tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே தாயமங்கலத்தில் உள்ள புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் கோவிலில் பங்குனி மாத பொங்கல் விழா 10 தினங்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த திருவிழாவின் போது தமிழகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்து பல்வேறு நேர்த்திக் கடன்களை செலுத்தி இந்த அம்மனை வழிபட்டு செல்வது வழக்கம். 2024ஆம் ஆண்டு சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டம் தாயமங்கலம் அருள்மிகு முத்து மாரியம்மன் திருக்கோவில் புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா அழைப்பிதழ். நாள் ஸ்ரீ குரோதி வருடம் ஆவணி மாதம் 6ஆம் நாள், அதாவது 22/8/2024 வியாழக்கிழமை. நேரம் காலை 8 மணிக்கு மேலாக 9:30 மணிக்குள் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. நண்பர்கள் அனைவரும் தவறாமல் இந்த கும்பாபிஷேகத்தில் பங்கேற்று அம்மனின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். நிகழ்ச்சி நிரல் பற்றிய தகவல்கள் இதோ உங்களுக்காக. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இது போன்ற பல ஆன்மீக தகவல்களுக்கு மறக்காம நம்ம tamilnadutemple.net YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.